பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குல்ல, ஆனால் நீட்டாக இருந்தாலும் இது ரிப்பேரான கண்டிஷனில் தான் வாங்கிட்டு வந்தோம். ஏன் இந்த லேப்டாப் வாங்கினோம்னா, இது i5 processor, அதனால தான் இந்த லேப்டாப் வாங்கினோம். இதில் வந்து சுற்றியுமே எங்கேயுமே உடையலை. ஆனால் அதான் இதில் மெயினான ப்ராப்ளமே. ஏன்னா மதர் போர்டே ரிப்பேர் ஆக வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நீட்டாக இருக்க கண்டிஷனில் ஒருத்தவங்க இந்த லேப்டாப் கொடுத்துருக்காங்கன்னா உள்ள ஏதோ பெரிய ப்ராப்ளம் மாதிரி தெரியுது. இந்த சோனி லேப்டாப்க்கு நாங்கள் வச்சிருக்க மல்டி சார்ஜர் பண்ணி எதுவுமே சேரல. அதனால சோனியோட ஒரிஜினல் சார்ஜரை வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ சார்ஜ் போட்டு பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டு. எந்த லைட்டுமே எரியல, ஏன்னா அங்கே சுவிட்சே போடல. ஆ, எரியுது. லேப்டாப் ஆன் ஆயிருச்சு, ஆனால் டிஸ்பிளே எதுவும் வரல. இங்கெல்லாம் சிம்பிளாக கழட்டுற மாதிரி ப்ளஸ்ஸு கொடுத்துருக்காங்க, ஆனால் இங்கே மட்டும் மைனஸ் வித்தியாசமாக கொடுத்து வச்சுருக்காங்க. நம்ம காயின் வச்சு கழட்டி பார்ப்போம். உள்ள ஹார்ட் டிஸ்க் இருக்குது, அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் ரேம் இல்லை. சோனிக்கு சாம்சங் ரேமை தூக்கி போட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். ரேம் மாட்டியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். இந்த லேப்டாப்பை நாங்கள் ரொம்ப நேரமாக ஆன் பண்ணி பார்த்தா ஆனே ஆகலை. நம்ம எதுக்கும் மானிட்டரில் கனெக்ட் பண்ணி ஆன் ஆகுதான்னு பார்ப்போம். இப்போ வந்து கரெக்டாக வயோன்னு வந்துருச்சு. அப்போ வந்து மதர் போர்டெலாம் எல்லாமே நல்லா தான் இருக்குது, டிஸ்பிளே தான் போயிருக்கு. இதில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. நம்ம எதுக்கும் ஓஎஸ் போட்டுட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். இந்த லேப்டாப்பை நாங்கள் மானிட்டரில் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே இருந்துச்சு. இதுக்கு வந்து டிஸ்பிளே மட்டும் கிடைக்கவே இல்லை. எங்கே கிடைக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்கள். லேப்டாப்பில் GTA Vice City, சாண்ட்ரைஸ்லாம் எது விளாண்டு பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் GTA 5 இதில் செட் ஆகுமான்னு தெரியல. இந்த மாதிரி லேப்டாப் யூஸ் பண்ணவங்க இதில் என்ன மாதிரி கேம்லாம் விளாடலாம் அப்படின்றத உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம ஏன் இதில் கேம் விளாண்டு பார்க்கணும்னு சொல்கிறோம்னா, கேம் விளாண்டு பார்த்தா தான் இதோட ஃபுல் பொட்டன்ஷியல் எவ்வளோன்னு தெரியும் நம்மளுக்கு.